ஓகே சார், அப்போ இந்த உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல்ல எந்த தசா பலன் வந்து தொடங்குது சார்?
நிச்சயமா உத்திராடம் என்பதே சூரிய பகவானுடைய ஒரு நட்சத்திரம்.
சரி.
கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல உத்திராடம் என்பது சூரிய பகவானுடைய ஒரு நட்சத்திரம்.
ம். சரி.
அந்த சூரிய மகா தசையே இவர்களுக்கு முதல் தசாபலனாக வரும் பிறந்த உடனே.
ம்.
அதுல பாதத்தை பொறுத்து அந்த தசாபலனுடைய அளவு என்பது குறையும். இப்ப சூரிய மகாதசைங்கிறது 6 வருடம் ஒருத்தருக்கு நடக்கக்கூடிய தசை.
சரி.
அந்த 6 வருட தசையில 1ஆம் பாதம் அப்படின்னா 5.5 வருஷம். அந்த ஜனன ஜாதகத்துல கீழே ஜனன ஜாதக கற்பச்சல் நீக்கிய இருப்பு சூரிய மகா தசா வருடம், இத்தனை வருடம் இத்தனை மாதம் இத்தனை நாள்னு எழுதியிருப்பாங்க.
சரி.
நீங்க இன்னைக்கு ஒரு சிஸ்டத்துல போட்டு உங்க ஜாதகத்தை எடுத்தா கூட நமக்கு பிறக்கும் போது சூரிய திசை எத்தனை வருஷத்துல இருந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம்.
2ஆம் பாதம்னா அதுல பாதி, 3ஆம் பாதம்னா அதுல பாதி, 4வது பாதம்னா சில மாதங்கள், சில ஒரு வருஷம், 6 மாசம், 3 நாள், அப்படி அந்த பாதத்தோட அளவை பொறுத்து அந்த சூரிய மகாதிசை இவங்களுக்கு கடந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
அப்ப நம்ம ஒரு தோராயமா வச்சுக்கிருவோம். இப்போ ஒருத்தர் ஜனனம் எடுக்கிறாங்க, ஒரு 4 வயது, ஒரு 3 வயது, ஒரு 2.5 வயது, இந்த ஒரு ஸ்டேஜ்ல வச்சுக்கிருவோம். அது வரையும் சூரிய மகாதசை இவங்களுக்கு இருக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த சூரியனுடைய ஆதிக்கமும் சூரியனுடைய அனுகூலமும் சூரியனுடைய யோகத்திற்கு தகுந்த மாதிரியான பலாபலன்களும் சின்ன வயசுலேயே அவர்களுக்கு கிடைச்சு போயிடும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு 3.5 வயது வரை சூரிய மகாதசை இருக்குன்னா அந்த சூரியனுடைய எல்லா யோக தாக்கங்களையும் அவர்கள் அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.